பிஸ்மில்லா அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது. கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இன்னைக்கு ஒரே நாள்ல ரெண்டு நீதிமன்றங்களில் நடந்த ரெண்டு சம்பவங்கள் பாஜகவை சும்மா திக்குமுக்காட வச்சிருச்சு. நம்ம எவ்வளோ பெரிய காமெடியன் எஸ்வி சேகர்ஜி அவரை ஒரு மாசம் பிடிச்சி உள்ள தூக்கி போட சொல்லிட்டாங்க. பாஜக வாங்கின அந்த ஓட்டை திரும்பவும் எண்ணணும், அந்த தேர்தலே செல்லாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு தரமான தீர்ப்புன்னு சொல்லி பல வகையில் இன்னைக்கு சூப்பர் சம்பவங்கள் நடந்திருக்குது. இதுல நம்ம எஸ்வி சேகர்ஜி அவரை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு காமெடியன். அவரோட காமெடிலாம் கேட்டால் நான் நாள் கணக்கில் சிரிப்பேன். அப்பேற்பட்ட ஒரு சிறந்த ஒரு காமெடியன். அந்த எஸ்வி சேகரை போயிட்டு எஸ்வி சேகருக்கு ஒரு மாத சிறை தண்டனை, 15,000 ரூபாய் அபராதம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்துறாங்க. அது என்னன்னா, இங்க நிறைய பேருக்கு வந்து எஸ்வி சேகர் எப்படியாப்பட்டவர், மோடிஜி வரைக்கும் அவருக்கு எவ்வளவு பெரிய செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறது இங்க நிறைய பேருக்கு தெரியுதே இல்லை.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
Once upon a time Jayalalithaa அவங்க இறந்த நேரம், அப்போ அந்த டைம்ல வந்து அதிமுகவை ஒட்டுமொத்தமா தாமரை ஆட்டையை போட்ட டைம் இல்லையா? அப்போ இங்க என்ன செஞ்சாங்கன்னா, தமிழ்நாடு முதலமைச்சராக எடப்பாடி இருக்கும்போது தலைமைச் செயலாளராக கொண்டு வந்து எஸ்வி சேகருடைய ஃபேமிலியை சேர்ந்தவங்க, எஸ்வி சேகரோட ரொம்ப நெருங்கிய உறவினர் ஒருத்தவங்களை கொண்டு வந்து தலைமைச் செயலாளராக வச்சாங்க. அப்போ எஸ்வி சேகர் இன்னும் அவரே ஒரு தலைமைச் செயலாளர் ஆன மாதிரி போற இடமெல்லாம் அப்படி லைட்டா கொஞ்சம் மதப்பாவே போயிட்டு இருப்பாப்புல. ஒரு டிவி இன்டர்வியூக்கு போனா கூட அந்த நெறியாளரை பார்த்து முட்டாள் அடிமுட்டாள் அப்படின்னு சொல்ற அளவுக்கு மனுஷன் அந்த டைம்ல ஒரு மெதப்பாவே சுத்தி இருந்தாரு.
விலகு விலகு வேங்கை வெளியே வருது.
அந்த டைம்ல தான் எஸ்வி சேகர் என்ன பண்ணாருன்னா, அவருடைய ஃபேஸ்புக்ல ஒரு பதிவு போடுறாரு. இந்த மாதிரி பத்திரிகை துறையில வேலை செய்யக்கூடிய பெண்கள் அவங்களுடைய படுக்கையை பகிர்ந்து தான் உயர் பதவிகளை அடையிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கொச்சையா ஒரு அசிங்கமா ஆபாசமா ஃபேஸ்புக்ல ஒரு பதிவு ஒன்று போடுறாரு. அப்ப அந்த டைம்ல அவருக்கு எதிராக பல வகையான போராட்டங்கள், பல இடங்களை வழக்கு பதிவு செஞ்சு பெரிய ஒரு சர்ச்சையாச்சு. எஸ்வி சேகரை கைது செய்யறதுக்கு அந்த டைம்ல ஆர்டரும் போடப்பட்டுச்சு. ஆனா வெறும் ஆர்டர் அப்படின்ற இடங்கள்ல மட்டும்தான் இருந்துச்சு தவிர எந்த ஒரு ஆக்ஷனுமே அன்னைக்கு எடுக்கப்படலை. இவரு அந்த டைம்ல எஸ்வி சேகர் தலைமறைவா இருக்காரு, அவரை கைது செய்ய தனிப்படை அமைச்சிருக்கோம் அப்படின்லாம் சொன்னாங்களே தவிர, ஆனா அவர் வழக்கம் போல போயிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் குறுக்கா மறக்கா ஓடிட்டு தான் இருந்தாரு. கடைசி வரைக்கும் அன்னைக்கு அவர் கைது செய்யப்படவே இல்லை. ஆனா அந்த கேஸ் இன்னைக்கு வரைக்கும் நீதிமன்றத்தில் அந்த கேஸ் தொடர்ந்துகிட்டே இருக்குது. இப்போ அந்த கேஸ் கோர்ட்ல கொஞ்சம் தீவிரமா போயிட்டு இருக்கும்போது நீதிபதி ஒரே வார்த்தையை சொல்லிட்டாரு, இந்த கேஸ் ரொம்ப நாளா இழுத்துட்டு இருக்கு, 6 மாசத்துக்குள்ள இந்த கேஸை முடிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது Sv Sekar தரப்புல இருந்து அவங்க வந்து இதுக்கு ஒரு நியாயம் ஒண்ணு கற்பிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, சார் நான் அன்னைக்கு வந்து அவர் படத்துல ஒரு காமெடி சொல்லுவார்ல, அந்த மாதிரி ஒரு காமெடி சார், அன்னைக்கு வந்து நான் வந்து பதிவு வந்து நான் வேணும்னே போடல, எனக்கு யாரோ ஒருத்தர் வாட்ஸ்அப்ல அனுப்புனாங்க, அதை நான் படிச்சுட்டு இருந்தேன். அந்த டைம்னு பார்த்து கண்ணில் கண் மருந்து போட்டேன். இப்படி கண் மருந்து போடும்போது தெரியாத்தனமா கைப்பட்டு ஷேர் ஆயிடுச்சு சார் அப்படின்னு சொல்லி அவர் படத்தெல்லாம் ஒரு காமெடி சொல்லுவாரு, அப்பேற்பட்ட ஒரு காமெடியை நீதிமன்றத்தை சொன்னாரு. நான் கண் மருந்து போடும் போது தான் அது கைப்பட்டு தெரியாம இந்த பதிவு ஷேர் ஆயிருச்சு அப்படின்னு இதை கேட்டு நீதிபதியே காண்டாயிட்டாரு.
பண்ணிட்டேன். நீ என்ன துரோகம் பண்ணாலும் நான் உன்னை மன்னிச்சிருப்பேன். ஆனா சந்திரபாபு நாயுடு திருப்பதியில லட்டுக்கு பதிலா ஜிலேபிய விட்டார்னு விட்டியடா ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாது.
ஒரு வழியா ஃபைனலா இப்போ இந்த கேஸ் வந்து இப்போ நீதிமன்றத்தில் இன்னைக்கு வந்திருக்குது. அப்போ Sv Sekar தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, என் மேல பல வகையில கேஸ் கொடுக்கப்பட்டுச்சு, பல வகையான வழக்குகள் என் மேல பெண்டிங்ல இருக்கு, எல்லா வழக்குகளையும் ரத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி Sv Sekar தரப்புல ஒரு மனு கொடுக்குறாங்க. அப்போ பத்திரிகையாளர்கள் தரப்புல இருந்து, பத்திரிகையாளர் சங்கம் சார்புல இருந்து அவங்க கொடுத்த மனு என்னன்னா, எந்த வழக்கையுமே ராஜினாமா பண்ணக்கூடாது, எந்த வழக்குமே ரத்து செய்யக்கூடாது, இப்பேற்பட்ட ஒரு கொடூரமான பேச்சு, ஒரு கொச்சையான பேச்சு பேசும் போது அவர் மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் தரப்புல இருந்து ஒரு மனு கொடுக்கப்படுது. இப்போ கடைசியா இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல இந்த கேஸ் விசாரணைக்கு வரும்போது சென்னை உயர்நீதிமன்றம் அழுத்தமா ஒரு தீர்ப்பு ஒன்று சொல்லிட்டாங்க. இப்பேற்பட்ட பேச்சு பேசுனது இது இன்னும் நீங்க தெரியாமலா பேசல, இவ்வளவு ஒரு பொறுப்புல இருந்த ஒரு நபர், நீங்க உங்க வார்த்தை நீங்க பார்த்து பேசியிருக்கணும், நீங்க பேசின முழுக்க முழுக்க தப்பு, அதனால Sv சேகருக்கு 1 மாத சிறை தண்டனை அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டு அதுக்கு 15,000 ரூபாய் அபராதம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க.
ஜட்ஜ் அப்செட் ஆகி, ஏண்டா நீங்க மூணு பேரும் கூட்டுக்கலவனையா இருந்துகிட்டு சட்டத்தையா ஏமாத்துறீங்கன்னு மூணு பேரும் ஒரே லாக்கப்ல 15 நாளைக்கு கிடக்குறான்னு ஜட்ஜ்மெண்ட் எழுதிட்டாரியா.
இதோட இப்ப Sv Sekar தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கேஸை வந்து நாங்க மேல்முறையீடு செய்யறோம், அதனால நீதிமன்றம் சொன்ன அபராதத்தை நாங்க உடனே செலுத்திரோம் சொல்லி 15,000 ரூபாய் அபராதம் செலுத்திருக்கிறாங்க. இவங்க மேல்முறையீடுக்கு போறதால அந்த 1 மாச சிறை தண்டனை அப்படின்ற அந்த தண்டனை மட்டும் இப்ப தற்காலிகமா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. அப்போ மொத்தத்தில் அந்த பேச்சு இருக்குல்ல, எவ்வளோ ஒரு திமிரு பிடிச்ச ஒரு பேச்சு. பத்திரிகையாளர் பெண்கள் வந்து படுக்கையை பகிர்ந்து தான் மேல் பதவிக்கு போவாங்க, ஒரு உயர் பதவிக்கு போறாங்கன்னா எவ்வளோ ஒரு ஆணாதிக்கத்தனமான பேச்சு, எவ்வளோ ஒரு திமிருத்தனமான பேச்சு இல்லை அது. இந்த பேச்செல்லாம் எங்க இருந்து வருது அப்படின்னா, ஒரு படிப்பு அப்படின்னா அது எங்கவா தான் படிக்கணும், ஒரு நடிப்பு அப்படின்னா கூட அதுவே எங்கவா தான் படிக்கணும், ஒரு உயர் பதவிகள் அப்படின்னா கூட அதுல நாங்க தான் போய் உட்காரணும், ஏன்னா நாங்க மட்டும்தான் பிறவிலே மூளை வலிமை கொண்டவங்க அப்படின்ற அந்த ஒரு அந்த சாதிய பாகுபாடு, அந்த சாதிய உணர்வு இருக்குல்ல, அதுதான் இவங்களை இப்படி பேச வைக்கிறது. ஆனா இந்த தமிழ்நாடு ஒரு புரட்சி ஏற்படுத்துச்சு. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் அப்பேற்பட்ட ஒரு புரட்சி ஏற்படுத்தி எல்லாருமே படிக்கலாம், எல்லாருமே நடிக்கலாம், எல்லாருமே உயர் பதவியில போய் உட்காரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு புரட்சி இந்த தமிழ்நாடு கொண்டு வந்து எல்லா துறையிலுமே எல்லாருமே சாதிக்கலாம் அப்படின்னு வந்ததை இவங்களால தாங்கிக்க முடியல, அதை இவங்களால ஜீரணிக்க முடியல. அதனாலதான் பாருங்க, இயக்குனர் சங்கருடைய படங்கள்ல எப்பேற்பட்ட காட்சி வந்தாலும் வேகமா ஆஹா பேஷ் பேஷ் நன்னா இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதே ப ரஞ்சித் மாதிரியான இயக்குநர்கள் ஒரு புரட்சிகரமான காட்சி, ஒரு சாதிய வன்கொடுமை எதிர்த்து பேசிட்டாருன்னா ஏன் இந்த மாதிரிலாம் படம் எடுக்கிறீங்க, இந்த காலத்துல யார் ஜாதி பாக்குறா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல போய் கருத்துக்கள் வேகமா போய் பேசுவாங்க. ஒரு காலத்துல இவங்க மட்டுமே மீடியாக்குள்ள இருந்து எல்லாமே இவங்களுக்குள்ள மீடியா இருக்கும்போது, இப்ப இன்னைக்கு வடக்குல எடுத்தவங்களேன், இன்னைக்கும் வடக்குல பார்த்தோன்னா ஒரு குறிப்பிட்ட சாதியினர் தான் மீடியா துறையில அவங்களோட கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. அதனாலதான் அங்க தாமரை போடக்கூடிய அந்த எலும்பு துண்டுகளுக்கு வாலாயிட்டு அங்க மீடியாக்கள் அந்த அளவுக்கு செயல்பட்டு இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல அந்த மாதிரி ஒரு போக்கு இல்ல. இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள் நியாயமான கருத்துக்களை பேசக்கூடிய மீடியாக்களா இருக்கிறாங்க. உண்மை எது, மக்களின் பக்கம் எது, மக்களுக்கு எந்த கருத்து சொல்லணுமோ அதை பேசுறாங்க. அதை இவங்களால பொறுத்துக்க முடியல. என்னடா அது எங்க வார இந்த இடத்துல யார் யாரோ உட்காந்து நமக்கு எதிராக பேசுறாங்களே அப்படின்ற அந்த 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 பகை உணர்வு, அந்த வெறுப்பு இருக்குல்ல, அதை தாங்கிக்க முடியாம தான் பத்திரிகையாளர் பெண்கள் படுக்கையை பகிர்ந்து அவங்க பதவி வாங்குறாங்க இப்படின்னு சொல்லிடலாம். அந்த வைத்தறிச்சல் தான் இவங்களை இப்படி பேச வைக்குது. ஓகே, சென்னை உயர்நீதிமன்றத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்த மாதிரி அங்க உச்ச நீதிமன்றத்துல சுப்ரீம் கோர்ட்ல இன்னொரு ஒரு சூப்பரான சம்பவம். இப்போ சண்டிகர்ல நடந்த அந்த மேயர் தேர்தல், அந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆம் ஆத்மி காங்கிரஸ் இவங்க கூட்டணி சேர்ந்து இவங்க 20 ஓட்டுகள் வாங்கியிருந்தாங்க. பாஜக வெறும் 16 ஓட்டுகள் வாங்கியிருந்தாங்க. ஆனா அங்கிருந்த அந்த தேர்தல் அதிகாரி பாஜகவுக்கு தான் வெற்றி செல்லும், இவங்களுடைய ஓட்டுகள் 8 ஓட்டுகள் இவங்களுக்கு செல்லாது அப்படின்னு சொல்லி பாஜக பக்கம் வெற்றியை பறிச்சு கொடுத்தார்ல. இந்த இஷ்யூ சுப்ரீம் கோர்ட்ல இன்னைக்கு வாய்தாக்கு வந்திருந்தது. அப்போ அந்த தேர்தல் அதிகாரி இன்னைக்கு வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி நீதிபதி சந்திரசூட் சொல்லியிருந்தாரு இன்னைக்கு பிப்ரவரி 19ஆம் தேதி. அப்ப இப்படி ஒரு இஷ்யூ நடக்குது, இன்னைக்கு நீதிபதி அந்த தேர்தல் அதிகாரி இன்னைக்கு விசாரணைக்கு வராரு அப்படின்னு தெரிஞ்சோன்னே அங்கே பாஜகவுக்கு அல்லு கலண்டுருச்சு. அவங்க உடனே என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அங்க மேயரை தேர்ந்தெடுத்தாங்கல்ல பாஜகவுடைய வேட்பாளர் மனோஜ் சோன்கர், அவரை உடனே நேத்தே ராஜினாமா பண்ணிட்டாரு. நாளைக்கு கோர்ட்டு கேஸ் போவோம், கண்டிப்பா நம்ம பண்ண ஃப்ராடு தனத்துக்கு பதவியை பிடுங்கி விட்டுருவாங்க, அதுக்கு முன்னாடி நம்மளே கௌரவமா பதவியை ராஜினாமா பண்ணிடலாம்னு சொல்லி நேத்தே அவர் தன்னோட மேயர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. இப்ப இன்னைக்கு கோர்ட்ல கேஸ் போனதுக்கு அப்புறம் கோர்ட்ல என்ன நடந்துச்சுன்னா, நீதிபதி நல்லா அழுத்தமா ஒரு உத்தரவு போட்டாரு. அந்த மாதிரி அந்த தேர்தல் அதிகாரி செஞ்ச அந்த நடவடிக்கை இதை ஏத்துக்க முடியாது, இது ஒரு ஜனநாயக படுகொலை, அதனால இந்த தேர்தல் அதிகாரி மேல உடனடியாக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும். இவரை தூக்கி விட்டுட்டு வேற ஒரு எந்த ஒரு கட்சி சார்பும் இல்லாத ஒரு தேர்தல் அதிகாரி அந்த இடத்துல நியமிச்சு அந்த இடத்துல திரும்பவும் வாக்கை எண்ணணும், அந்த வாக்கை என்றது கூட உயர்நீதிமன்றத்துடைய பார்வையில் அந்த வாக்கு எண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா அவங்க சொன்ன வார்த்தை தான் முக்கியம். எந்த ஒரு கட்சி சார்பு இல்லாத நபரை தேர்தல் அதிகாரியா போடணும். ஏன்னா அந்த இதுக்கு முன்னாடி இருந்த அந்த அனில் மசைன்னு சொல்லக்கூடிய அந்த தேர்தல் அதிகாரி பாஜக சிறுபான்மை அணியில பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர். அதனாலதான் அவர் பாஜக சார்பா செயல்பட்டாரு. அதனால அடுத்து நியமிக்கக்கூடிய ஒரு நபர் அவர் எந்த ஒரு கட்சி சார்பு இல்லாத நபரா இருக்கணும். அந்த கட்சி சார்பில்லாத நபர் அந்த வாக்கை எண்ணும் போது கூட அந்த இடத்துல உயர்நீதிமன்றத்துடைய மேற்பார்வையில் அந்த வாக்குகள் எண்ணப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. ஆனா இப்படி ஒரு தீர்ப்பு தான் இவங்க வரும் அப்படிங்கிறது பாஜகவுக்கு நல்லா தெரியும். இதுல நம்ம அடி வாங்குவோம் அப்படின்னு தெரிஞ்சோன்னே பாஜக அவங்களோட பிளான் பி முன்னாடி ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. பிளான் பி என்ன அப்படின்னா, இப்போ அவங்க டோட்டல் மொத்தம் 36 கவுன்சிலருடைய ஓட்டு, 36ல பாஜக வாங்கினது 16 ஓட்டு, ஆம் ஆத்மி காங்கிரஸ் வாங்கினது 20 ஓட்டு, ரெண்டு பேருக்கும் வெறும் 4 ஓட்டு தான் வித்தியாசம். இப்போ இந்த இடத்துல டக்குன்னு என்ன செஞ்சாங்கன்னா, ஆம் ஆத்மியில இருக்கக்கூடிய 3 கவுன்சிலர்கள் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைகளை கொடுத்து இந்த பக்கம் பாஜக பக்கம் இழுத்துறாங்க. இப்ப இன்னைக்கு சண்டிகர் பாஜக தலைவரோட முன்னிலையில ஆம் ஆத்மியை சேர்ந்த அந்த 3 கவுன்சிலர்கள் போய் பாஜகவில் போய் சேர்ந்துட்டாங்க. இப்ப அவங்க போய் சேர்ந்ததால ஆம் ஆத்மி காங்கிரஸ் உடைய பலம் 20ல இருந்து 17 ஆகி போச்சு. பாஜகவுடைய பலம் 16ல இருந்து 19. அப்ப பாஜக இங்க அவங்க மெஜாரிட்டி அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. இவங்க ஒண்ணு நேரடியா நம்ம தேர்தலில் வந்து நம்ம ஜெயிக்குமா பார்ப்போம், ஜெயிக்க முடியாதா அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளை வச்சு பல ஃப்ராடு வேலைகள் பண்ண பார்ப்போம், அதுவும் பொது வெளியில மாட்டிக்கிட்டோமா அதுக்கடுத்து ஃபைனல் பாயிண்ட் அங்க கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து குதிரை பேரத்தின் அடிப்படையில இவங்க ஆட்சியை பிடிக்கிறது. இந்த கட்டு எந்த அளவுக்கு அராஜகத்தோட உச்சத்துக்கு போக முடியுமோ அந்த அளவுக்கு போறாங்க. ஆனா இவங்க போட்ட ஒட்டுமொத்த பிளானுமே அங்க பணாராயி போச்சுன்னு தான் சொல்லணும். இப்போ நீதிமன்றம் அதுக்கு தான் சூப்பரா ஒரு பிளான் நல்ல தீர்ப்பு கொடுத்தாங்க இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல. அவங்க வந்து திரும்பவும் புதுசா ஓட்டு போடணும், ஒவ்வொரு ஜெயிச்ச கவுன்சிலர் எல்லாமே திரும்பவும் ஓட்டு போடணும் அப்படின்னு தீர்ப்பு கொடுக்கல. ஏற்கனவே ஓட்டு போட்டாங்களே, இவர் பேப்பர்ல கிரிக்குட்டு செல்லாதுன்னு சொன்னாரு, அந்த சீட்டை திரும்ப எண்ணணும் அப்படின்னு தான் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவங்க எந்த லெவலுக்கு போவாங்கன்றது கண்டிப்பா சுப்ரீம் கோர்ட்டுக்கு தெரியும். அதனாலதான் திரும்பவும் ஓட்டு அப்படின்னு சொல்லாம ஏற்கனவே போட்ட ஓட்டுகளை திரும்பவும் எண்ணணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்ததால பாஜக இப்ப அவங்க இவங்க பக்கம் வாங்கினதும் கடைசியில வேஸ்ட் ஆகி போச்சு. பாஜகவுடைய பிளான் மொத்தமே இப்ப அவுட்டு தான். ஓகே, அப்போ இப்படி பாஜகவை சுத்தி எல்லா பக்கமும் இப்ப அடி உழுவ ஆரம்பிச்சிருச்சு. தேர்தல் பத்திரம் சம்பந்தமா, இப்போ இந்த தேர்தல் அதிகாரி செஞ்சது சம்பந்தமா சொல்லி எல்லா பக்கமும் அடி உழுவோம். அவங்களால என்ன பண்றதுன்னு தெரியல. இப்ப என்ன பண்றாங்க, நலத்திட்டங்களை நோக்கி நகர்றாங்க. ஏன்னா ராகுல் காந்தி இப்ப உத்தரப்பிரதேசம் உள்ள போயிட்டாப்ல. உத்தரப்பிரதேசம் உள்ள போனா அங்க மக்கள்கிட்ட நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்குது அப்படிங்கும் போது இவங்களால இன்னும் அதை தாங்கிக்க முடியல. ஏன்னா பாஜகவுடைய மொத்த டார்கெட்டே அந்த உத்தரப்பிரதேசம் தான். அங்க இருக்கக்கூடிய 80 நாடாளுமன்ற தொகுதியில மட்டும் நம்ம ஜெயிச்சிட்டோம்னா இதுவே நமக்கு பெரிய வெற்றியா பார்க்கப்பட்டுரும் அப்படின்னு சொல்லி அந்த உத்தரப்பிரதேசம் நோக்கி தான் டார்கெட் பண்ணியிருக்காங்க. அங்க இப்ப ராகுல் காந்தி ஜோடோ நியாய யாத்திரா போயிருக்கிறதால நம்ம ஜி உடனே வேக வேகமா உத்தரப்பிரதேசத்துக்கு போயிட்டு உத்தரப்பிரதேசத்துக்கு 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு நலத்திட்ட உதவி செய்ய போறேன். சும்மா 1 ரூபாய் 2 ரூபாய்லாம் இல்ல, 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு நலத்திட்ட உதவி உங்களுக்கு வாங்கிக்கோ. இந்த 15 லட்சம் ரூபாய் ஒருத்தர் அக்கௌண்ட்ல போட்டேன் தெரியுமா, அதே மாதிரி உங்க எல்லாருக்கும் 10 லட்சம் கோடி ரூபாய் கொடுக்க போறேன்னு சொல்லி இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷா நம்மளால ஒரு வடை சுட்டு வித்துருக்கிறாப்ல. விவசாயிகள் எங்களோட பயிருக்கு ஒரு ஆதரவு விலை கொடுங்க, ஒரு ஆதரவு விலை நிர்ணயம் செய்யுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதை கொடுக்க முடியல. எத்தனை டைரக்டா 10 லட்சம் கோடி வரைக்கும் இங்க இருந்து போயிட்டாங்க. சரி ஜி இந்த பக்கம் ஒரு பக்கம் வடை சுத்திட்டு இருக்காரு. அவங்களுடைய உத்தரப்பிரதேச சங்கிகள்லாம் என்ன பண்றாங்கன்னு பார்த்தோம்னா, ராகுல் காந்தி இப்போ உத்தரப்பிரதேச வாரணாசியில போய் ஜோடா யாத்திரை போறாரு. ராகுல் காந்தி ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல ஒரு ஜங்ஷன் ஒன்று இருக்கு, அந்த ஜங்ஷன்ல நின்று பேசிட்டு போறாரு. உடனே சங்கிகள் வந்து கங்கை நீரை கொண்டு வந்துட்டாங்க. எத்தனை 100 லிட்டர் எவ்வளோ கங்கை நீரை கொண்டு வந்துட்டு அந்த இடத்துல கழுவி விடுறாங்க. இந்த இடம் ராகுல் காந்தி வந்து அவர் இறைச்சி சாப்பிடக்கூடிய பழக்கம் உள்ளவர், அவர் நின்றதால இந்த இடம் தீட்டுப்பட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்த கங்கை நீரால கொண்டு கழுவிக்கிட்டு சொல்லி இந்த அளவுக்கு சில்லறத்தனமா இறங்கி இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா பயம். அந்த பயம் அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஆயிப்போச்சு. அப்போ இவங்களுடைய அராஜகங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்களேன். இவங்க கையில ஒரு பொறுப்போ ஒரு பதவி இடத்துலயோ வந்து உட்காந்துட்டாங்க அப்படின்னா அங்க எதிரில் வந்து பத்திரிகையாளர் பெண்களாவே இருந்தாலும் சரி அவங்கள கொச்சையா பேசுறது, இதுவே ஒரு தேர்தல் அதிகாரியை வச்சு பட்ட பகல்ல பச்சை படுகொலை, ஜனநாயகத்தை பச்சை படுகொலை செய்யக்கூடிய காரியங்கள், இதையும் தாண்டி அவங்களால எதுவுமே செய்ய முடியல அப்படின்ற பட்சத்துல எதிர்கட்சியில இருக்கவங்கள விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு காரியம். இதெல்லாம் எதிர்த்து ராகுல் காந்தி மாதிரி இதெல்லாம் எதிர்த்து யாராவது ஒருத்தன் கேள்வி கேட்டாங்கன்னா அவங்க நின்ற இடம் வந்து தீட்டாய் போச்சு, அந்த இடத்துல நாங்கள் கழுவி விடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு அராஜகத்தோட உச்சத்துல போய் ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால இவங்க எப்பேற்பட்ட ஆட்டம் போட்டாலும் மக்கள் கழிவு விட இன்னைக்கு தயாராயிட்டாங்க. இந்த மாதிரி அராஜக ஆட்டம், ஜனநாயகத்தை ஒட்டு மொத்தமா போட்டு குழி தோண்டி புதைக்கக்கூடிய இந்த அராஜக ஆட்டத்தை மக்கள் இன்னைக்கு முடிவு கொண்டு வர தயாரா இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரமா பாருங்க, இது எல்லாத்தையுமே மக்கள் இப்ப இவங்க எல்லாருமே கழுவி ஊத்திடுவாங்க.
பேட்டை பராக்.